நம்ம லிஸ்ட்டில் இருபத்தஞ்சாவது பிளேஸில் இருக்க டிக்டேட்டர் யாருன்னா யாயா கான். இவர் ஒரு பாகிஸ்தானி டிக்டேட்டர். லார்ஜ் ஸ்கேல் ரெப்ரஷனில் இவர் ஆறாவது பிளேஸில் இருக்கார். பிப்ரவரி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாவது வருஷம் பிரிட்டிஷ் இந்தியாவில் பஞ்சாப்ல இருக்க சக்வால்ன்ற இடத்துல பிறந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் பாகிஸ்தான் ஆர்மியோட கமாண்டர் இன் சீஃபாக பதவி ஏற்கிறாரு. அடுத்த மூணே வருஷத்தில் மரிட்டல்லாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆயுப் கான் கிட்ட இருந்து பவரை சீஸ் பண்ணி பாகிஸ்தானோட பிரசிடென்ட்டாகவும் மரிட்டல்லாவோட அட்மினிஸ்ட்ரேட்டராகவும் பதவி ஏற்றுக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் ஈஸ்ட் பாகிஸ்தான் வெஸ்ட் பாகிஸ்தான்னு சொல்லி பாகிஸ்தான் ரெண்டா பிரிஞ்சிருந்தது. ஈஸ்ட் பாகிஸ்தான்ல இருக்கவங்களோட உரிமைகள் மறுக்கப்படுதுன்னு சொல்லி அங்க நிறைய போராட்டங்கள் வெடிச்சுக்கிட்டு இருந்தது. இந்த டைம்ல நைன்டீன் செவன்டில நடந்த எலெக்ஷன்ல ஈஸ்ட் பாகிஸ்தானை சேர்ந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மான் பிரசிடென்ஷியல் எலெக்ஷனை ஜெயிக்கிறாரு. ஒரு பெங்காலி எப்படி பாகிஸ்தானை ரூல் பண்ண முடியும்னு சொல்லி அவருக்கு பவரை கொடுக்க மறுக்கிறாரு யாயா கான். இதனால ஈஸ்ட் பாகிஸ்தான்ல பெரிய அளவுல போராட்டங்கள் வெடிக்குது. அந்த போராட்டங்களை தடுக்கிறதுக்காக ஆபரேஷன் சர்ச் லைட்டை லான்ச் பண்றாங்க. ஈஸ்ட் பாகிஸ்தான்ல ஒரு இனப்படுகொலையவே செய்கிறாங்க Pakistan army. East Pakistan help பண்றதுக்காக இந்தியா அதுக்குள்ள இறங்குறாங்க. இந்தியா மேல வார தொடுக்கிறாங்க பாகிஸ்தான். அந்த வாரோட முடிவில் தொண்ணூத்தி மூணாயிரம் பாகிஸ்தானி சோல்ஜர்ஸ் இந்தியா கிட்ட சரண்டர் ஆகுறாங்க. ஈஸ்ட் பாகிஸ்தான் பங்களாதேஷ்னு சொல்லி ஒரு புது நாடா உருவாகுது. இந்த வாரில் பாகிஸ்தான் தோத்ததுனாலேயே யாயா கானோட பதவி பறிக்கப்பட்டு அவரை ஹவுஸ் அரெஸ்ட்ல வச்சிருக்காங்க. ஆகஸ்ட் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அறுபத்தி மூணாவது வயசுல இறந்து போயிட்டாரு. இவரோட கொடூரமான ஆட்சியில் இறந்தவங்களோட கவுண்ட் முப்பது லட்சத்துக்கும் மேலே இருக்கும். என்னோட அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு டிக்டேட்டரை பற்றி நான் சொல்கிறேன். இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க இந்த பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.